வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம வெற்றி வந்து சூப்பரான இடத்த வந்து பிடிச்சி கொடுத்துட்றாங்க நம்ம சிவராமனுக்கு. மாமா நீங்கள் இந்த இடத்த வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், என் ஃப்ரெண்டோட இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மாதம் கழித்து கூட காசு வந்து கொடுத்துக்கலாம், நான் பார்த்துக்கிறேன் மாமா, இடம் மட்டும் பிடிச்சிருக்கான்னு பாருங்கன்னொன்னே அப்படியே வந்து இடத்த வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம சிவராமன். சூப்பர் மாப்பிள்ள, இந்த இடம் சென்டரான இடத்துல இருக்கனால வியாபாரமும் நல்லாவே ஓடும், கூடிய சீக்கிரம் நல்ல நாளாக பாருங்கள், நான் பார்த்துட்டேன், நாளைக்கே நல்ல நாள் தான், நீங்கள் கடையை வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, நாளைக்கே வா, உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுது எல்லாமே முன்ன நின்று ஏற்பாடு பண்ணி தர வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என் மாமனார் வந்து இது மாதிரி மெக்கானிக் ஷாப் வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, வாங்கடா அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்துடுறாங்க. மாமா என்னென்ன பொருள் வேணும்னு இவன்கிட்ட சொல்லுங்கள், இவன் சீப் அண்ட் பெஸ்ட்டாக சூப்பராக குவாலிட்டியாக வந்து வாங்கி கொடுத்துருவான், என் ஃப்ரெண்டு தான் வந்து இதுக்கு சப்ளைவே பண்ணுறான் அப்படின்னு சொல்லும்போது, சார் பணம்லாம் கூட பொறுமையாக வந்து கொடுங்க. இல்லைப்பா என்கிட்ட வந்து ஒரு ஆறு ரூபா கிட்டே இருக்கே, அதுக்குள்ளே தான் எனக்கு ஜாமான் இருந்தால் போதும். என்ன சார் அதை வச்சு காரெல்லாம் வந்து சரி பண்ண முடியும், நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க, மாதம் மாதம் வருமானம் வரும்ல, நம்ம இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட பண்ணிக்கலாம் சார், உங்களுக்கு தராமல் நான் வேறு யாருக்கு தரப்போகிறேன், வெற்றியோட மாமனாராச்சு அப்படின்னா எனக்கும் நீங்கள் மாமா தானே, சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு பெருசாக வந்து எடுத்துக்கிறாங்க. தம்பி ஒரு நாளில் எப்படி தம்பி இதெல்லாம் ரெடி பண்ண வேண்டியது, அதெல்லாம் அவனோட பொறுப்பு, எங்கள் கம்பெனிலேருந்து ஏகப்பட்ட பேர் வருவாங்க, நீங்கள் நான் சும்மா நான் கஸ்டமராக மிகப்பெரிய ஆள், ஃப்யூச்சரில் எங்கேயோ ஒரு இடத்துக்கு வந்து போக போகிறீங்க, அப்படி இருக்கும்போது இதை கூட நாங்கள் ரெடி பண்ண மாட்டோமான்னு சொல்லி திரும்பி பார்க்குறதுக்குள்ள வேலையெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு ஆரம்பிக்கிறாங்க. வெற்றி இந்த உதவியை என்னால் மறக்கவே முடியாது, இடம் பார்க்குறதே பெரிய விஷயம், நேற்று வரைக்கும் நான் என்ன செய்வேன்னு தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் நீ இன்னைக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்த, திரும்பி பார்க்குறதுக்குள்ளே இடத்த வாங்கி கொடுத்துட்ட, அதுக்கப்புறம் உன் ஃப்ரெண்டு மூலியமாகவே இந்த கம்பெனியை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்ட, பேர் என்ன மாமா வைக்கலாம், தயவு செஞ்சு நான் உன் பேரை தான் வைக்கலான் இருக்கேன், வெற்றி கேரேஜ் எப்படி இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, மாமா என் பேரெல்லாம் வேணாம், உன்னை அத்தை பேர் வைங்க, இல்லை சிவராமன் பேர் வைங்க, சரியா மாமா பேரை பெருசாக வந்து போட்டுருங்கிற மாதிரி அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து முடிவெடுக்கிறாங்க. நாளைக்கு நம்ம கம்பெனி ஆரம்பிக்க போகிறோம் லட்சுமி, இத்தனை நாளாக ஏளனமாக எல்லாரும் பார்த்துருக்காங்க, வயசானவன் என்ன செய்ய முடியும், எப்படி இருந்தாலும் காசுக்கு நம்ம முன்னாடி தான் வந்து கை கட்டி நிற்கணுங்கிற மாதிரி நம்ம பெத்த பசங்களே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க முன்னாடி நம்ம சந்தோஷமாக வந்து வாழ போகிறோம். இது எல்லாம் குடும்பத்தோட அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தாங்க இதெல்லாம் செய்ய முடியும். ஒத்துமையாக இருந்தால் அது குடும்பம் எங்கேயோ போக போகுதுங்க அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை நீங்கள் எனக்கு மாப்பிள்ளையே கிடையாது மாமா, இப்போ தான் உங்கள் பொண்ணு என்கிட்ட பேசலாமா வேணான்ட்டு இருக்காங்க, இப்போன்னு பார்த்து நீங்கள் பார்த்து நீங்கள் எனக்கு மாப்பிள்ளையே கிடையாதுன்னு சொன்னால் அவங்க ஏதாவது கோச்சிக்கிட்டு போயிட போகிறாங்க, ஏன் மாமா என் மேலே எதுவும் கோவமா? இல்லை மாப்பிள்ள, நீங்கள் என்னோட பையன்னு நினச்சேன், டக்குன்னு சொல்லுங்க மாமா, எனக்கு வேற பக்குன்னு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சும்மா தான் ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி துளசி வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. வர வர ஓவராக நக்கலாக போச்சு. என்ன பண்ணுறது, வெளியில தானே இப்படியெல்லாம் கேஷுவலாக பேச முடியும், ரூம்குள்ளெல்லாம் இப்படியெல்லாம் பேசினா இவங்க என்ன சும்மா விடுவாங்களா? அப்புறம் யார் அடி வாங்குறது? மாப்பிள்ளை நீங்களும் என்ன போல தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல லட்சுமி அம்மாவை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம சிவராமன். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் மாமான்னு சொல்லிட்டு பூஜைக்கு தேவையான எல்லா பொருளையும் வந்து நம்ம வெற்றியும் துளசியும் வாங்கிட்டு அப்படியே சிவராமன் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் எல்லா வேலையும் வந்து பண்ண வேணாமா, சட்டு புட்டுன்னு கிளம்பலாம், எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நீங்களே வாங்கிட்டீங்களா? ஆமாம், ரிப்பனை கட் பண்ணி இப்போ நம்ம சந்தோஷமாக வந்து கடையை வந்து திறக்க போகிறோம் வாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப திவ்யா இருக்காங்களே, அவங்க ஒரு சதி வந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்படியே போக போக பார்த்தா எதுவும் சரி வராது போலயே. அவங்க ரெண்டு பேரும் ராசியாகிறாங்க. இது எல்லாமே வந்து மீனாட்சி மூலியமாக தான் திவ்யாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. நீ இனிமேட்டு உன் வீட்லேயே இருக்க வேண்டியதான், நீ வெற்றியை காதலிச்ச, ஆனால் வெற்றியோட மனசில் இடம் பிடிச்சிட்டான், உன்னால் இனிமேட்டு எதையுமே வந்து செஞ்சு கிழிக்க முடியாது, என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்ன நீ சொல்கிற? ஆமாம், சிவராமனுக்கு தொழிலெலாம் எல்லாம் அமைச்சு கொடுத்துட்டாங்க, இனிமேட்டு என்ன வெற்றிக்கு தடையே கிடையாது, அவன் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ போகிறான், கூடிய சீக்கிரம் அவன் குழந்தைக்கு பேர் வச்சிருவாங்க, நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்துட்டு போக வேண்டியதான்னு சொல்லி மீனாட்சி வந்து உசுப்பேத்தி விட்றாங்க. இது மாதிரி நான் ஏதாவது இடக்கு முடக்கா வந்து செஞ்சால் மட்டும்தான் உனக்கு நான் ஏதாவது திருப்பி வந்து கொடுக்க முடியும். நீயும் துளசியும் சேர்ந்து வாழலான்னு பார்க்குறீங்களா? நான் அமைதியாக இருந்தாலும் திவ்யா சும்மா இருக்க மாட்டா, நான் எது செஞ்சாலும் உன் பொண்டாட்டி ஈஸியாக கண்டுபிடிச்சிட்றாள், இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லும்போது திவ்யா வந்து யோசிக்கிறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறாங்க. வெற்றி, நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ தெரியாது, என் வாழ்க்கையே உங்களால் தான் இப்படியாச்சு, நான் உங்களை லவ் பண்ணேன், கடைசி வரைக்கும் நீங்கள் என்ன தான் கல்யாணம் பண்ணிப்பீங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுத்துருந்தீங்க, ஆனால் அந்த நம்பிக்கையை உங்களால் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, தப்பு செஞ்சது நானா இல்லை நீங்களா? நான் உங்கள் மேலே ஆசைப்பட்டு தானே நிச்சயம்லேருந்து எல்லாம் பண்ணோம், கடைசி வரைக்கும் நீங்கள் தான் என்னோடய மாப்பிள்ளைன்னு எல்லார்ட்டையும் வந்து சொல்லி வச்சாச்சு, என் மனசுக்கு ஒப்பலை வேற ஒரு கல்யாணத்துக்கு, அதனால அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வெற்றியை மாட்டி விடணும், துளசிக்கு வெற்றி மேலே இருக்கிற நம்பிக்கை போகணும்னு சொல்லிட்டு ஏமாத்து வேலையை வந்து பண்ணலான்ட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கடை வாசலில் வந்து நிற்கிறாங்க. மாப்பிள்ளை, இதெல்லாம் எனக்கு கௌரவத்தை தேடி கொடுத்துருக்கீங்க மாமா, என்னதான் மற்றவங்க உதவி செஞ்சாலும் அந்த உதவியை மதிக்கணும், நீங்கள் நல்லாவே மதிக்கிறீங்க, நான் உதவி செஞ்சதுனால சொல்லலை மாமா, அதுக்கான திறமையும் உங்கள் கூட இருக்குது, திறமை இருக்கிறதுனால மட்டும்தான் வளர்றாங்க, அதே சாக்கில் திறமை மட்டும் பத்தாது, உதவியும் செய்யணும். அப்படி ரெண்டுமே கூடுனா மட்டும்தான் நிச்சயம் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம வெற்றி. என்னப்பா இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ பக்குவமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து பட்ட கஷ்டம்லாம் இனிமேட்டு பல மடங்கு மூணு மடங்குன்னு அதிகமாகிட்டே போக போகுது. இனிமேட்டு சிவராமன் தொழிலதிபராக ஆகிட்டாரு. சந்தோஷம் தானே அத்தை? இனிமேட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு நம்ம துளசி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்காக தான்ப்பா அவர் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு செஞ்சாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் முருகனும் நம்ம தீபாவும் தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து அதிகாரி கிட்ட வந்து அந்த வீடியோ வந்து கொடுத்துட்றாங்க. திவ்யா இதை பார்த்த உடனே இப்போ வெற்றி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு வெற்றி இப்போ சிவராமன் கடையில் தான் புதுசாக திறந்த கடையில் பூஜை போட்டுக்கிட்டு இருக்காங்களா, அங்கேருந்து அவரை கூட்டிகிட்டு போயிடலாம், இல்லாட்டி சரிப்பட்டு வராது, அவரெல்லாம் பிடிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நம்ம வெற்றியை பார்க்குறதுக்காக வாசலில் வந்து நிற்கிறாங்க. என்னப்பா இவங்களா வந்திருக்காங்க, நாங்கள் இப்போ வெற்றியை கூட்டிகிட்டு போகலான் இருக்கோம்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, அவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்லி சிவராமன்லேருந்து எல்லாரும் சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அவர் தப்பே பண்ணியிருக்க மாட்டாருன்னு. ஆனால் அவங்க பதிலுக்கு, சார் என்ன சார் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசுகிறது எல்லாத்தையும் நான் கேட்கணுமா, அதுக்கெல்லாம் எனக்கு வேறு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து போங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்லிடுறாங்க. நாங்கள் இப்போ வெற்றியை கூட்டிகிட்டு போக போகிறோம்னு சொன்னதுக்கப்புறம் தான் செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம துளசி. எதுக்காக கூட்டிகிட்டு போகிறீங்க, நீங்கள் எங்கள் இடத்துக்கு வந்து விசாரிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரிய போகுது, நாங்கள் இந்த இடத்துலேருந்து தான் வந்திருக்கோம்னு சொல்லி அந்த இடத்துல அட்ரஸ்லேருந்து எல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ தான் நம்ம வீட்டில் ஒரு நல்லது நடந்திருக்கு, நமக்கு விளக்கேற்றி வச்ச மனுஷன் இவ்வளோ கஷ்டப்படுறாரா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.